முருகன் கோயிலுக்கு வந்ததில் அனுபவம் அப்படி இருக்கு? இப்போ வந்துட்டோம் ஐயா. இப்போ நாங்கள் வந்து ஆலயத்துக்குள்ளே போகிறோம். இந்த ஆலயத்து நேர்த்தி கடன்களை வந்து இதில் கட்டியிருக்கிறோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி KVR டிவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, வவுனியா மாவட்டம். வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற சிதம்பரபுரத்தில் அமைந்திருக்கின்ற ஈழத்து பழனி முருகன் என்ற ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த ஆலயம் வந்து மலை உச்சியில் இருக்குது. இந்த முருகன் ஆலயம் இங்கே வந்து மிக சிறப்பான சில சம்பவங்கள் நடந்திருக்குது என்று சொல்லி நம்மங்களுக்கு. அப்போ அந்த ஆலயத்தை நான் முழுமையாக அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக வந்திருக்கிறேன். நான் ஏற்கனவே ஒருக்கா இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். ஆனால் இப்பயும் நான் ஒருக்கா இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த ஆலயம் சம்பந்தமாக நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே நடக்கிற சம்பவங்கள், இந்த நடந்த நன்மைகள். இந்த ஆலயம் வந்து படியேறித்தான், மலையில் படியேறித்தான் நாங்கள் போகணும். முழுமையாக நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த ஆலயம் தொடர்பான முழு விவரத்தை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்க இந்த ஆலயத்துக்கு நாங்கள் போய் பார்ப்போம். இப்போ இது வந்து சிதம்பரம் ரோட். சிதம்பரம் ரோட்டில் வரக்குள்ளே பாருங்கள், இப்படி ஒரு இது ஒன்று கிடக்குது. ஈழத்து பழனி முருகன் ஆலயம் என்று சொல்லி போர்ட் போட்டிருக்கிறாங்க. இதிலிருந்து இப்படியே இதெல்லாம் நாங்கள் போகிறோம். இல்லை பாருங்கள் இப்படி இருக்காண்டு. சரி, இப்போ நாங்கள் வந்து ஆலயத்துக்குள்ளே போகிறோம். இந்த ஆலயத்தின் முகப்பு பாதை தான் இது. பாருங்கள் இப்படி இருக்கண்டா. சரி, ஓகே. இப்போ படி வந்து இருக்குது. ஆமாம், இந்த படியை பார்க்கவே இப்போ கண்ணை காட்டுது. பாருங்க, உங்களுக்கு இதில் படத்தை காட்டுறேன்னு பாருங்க இப்படி இருக்காண்டு. இங்கே பாருங்க இப்படி இருக்கண்டா. இதில் தான் நாங்கள் இப்போ ஏற போகிறோம். இந்த படியில் தான் ஏற போகிறோமா. சரி வாங்க, நாங்கள் இப்போ ஏறி பார்ப்போம். ஏற ஆரம்பிச்சிட்டோம். சரியா, நாங்கள் இப்போ ஏற ஆரம்பிச்சிருக்கிறோம். பாருங்க இப்படி இருக்கு இடமண்டு. இதெல்லாம் புது அனுபவம் தான். இந்த ஆலயத்துக்கெல்லாம் வந்து போகிறது வந்து உண்மையில் எல்லாருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. வவுனியாவில் இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏண்டா எல்லா இடத்துலையும் ஆலயம் இருக்குது. அந்த ஆலயங்கள் அமைந்திருக்கிற இடங்கள்லாம் வந்து சில சிறப்புகள் இருக்கும். சொல்லுவாங்க, காட்டில் அமைஞ்சிருக்கும் சில ஆலயம். அப்படித்தான் என்ன, காட்டில் அமைந்திருக்கிற ஆலயங்களுக்கு வந்து கூடுதலான சிறப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
இப்போவே களைச்சிட்டோம். எத்தனை படின்னு தெரியல. அரவாசிக்கு கூட வரல. அதாவது வந்துடுவான், காவாசிக்கு தான் வந்திருக்கோம். பக்தர்கள் வந்து வாரத்துக்கு ஒரு பாதை, போகிறதுக்கு ஒரு பாதை விட்டுருக்கிறான்.
எப்படியும் போகலாம்.
அங்கால நிழல் இருக்கேன், கொஞ்சம் பிடிச்சி போகலாம். நான் முதல் ஒருக்கா வரக்குள்ள ஒரு அம்மா வந்திருந்தவ. அம்மா ஒரு கதை சொன்னவ எனக்கு. என்ன கதை ஏண்டா என்னால் ஏலா ஐயா கதைக்கு அப்புறம் நடந்து வந்த இவ்வளோ தூரம் வந்துட்டோமா. இப்போ வந்துட்டோம் ஐயா, இடக்கட்டத்துக்கு வந்தாச்சு. சோதனை அங்கே பாருங்க ஆளை. ஆ, இந்த முருகன் கோயிலுக்கு வந்ததில் அனுபவம் அப்படி இருக்கு
பாப்பா வந்துட்டோம். மேலே அழைக்கிறாரு முருகா.
உங்களுக்கு? பக்தி ஏறுதா? ஓ, இதில் வைங்க. மக்கள் வந்து இடக்கட்டத்துக்கு வந்துட்டோம். அடுத்தது நாங்கள் இப்போ மேலுக்கு ஏறப்போகிறோம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இன்றைக்கு கோயிலில் போய் முருகனை கும்பிட்டுத்தான் திரும்புகிறன்ற ஒரு முடிவு. ஆனால் கொஞ்சம் கீழே கொஞ்சம் சூடு கொஞ்சம் இதாக இருந்தது. ஏன்னாடா இப்போ டைம் வந்து அப்படி, இந்த டைம் வந்து வெயில் கூடின டைம். அதால் வந்து எங்களுக்கு வந்து சரியான சூடாக இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை போல கிடக்கு. இதில் வேறு
நீ குளிச்சு போகிற மாதிரி இருக்கு முருகன்.
நாங்கள் தீ குளிச்சு தான் முருகன்கிட்ட போகிற மாதிரி தான். இப்போ
நெருப்புக்குள்ள இறங்கி போகிற மாதிரி.
மலையின் உச்சிக்கு நாங்கள் வந்துட்டோம். இவருக்கு நான் நோவலாக சொன்னான்னு வேறு வேறு யோசிக்கல எப்படி இருக்க மாட்டேன். முதல் நாம் வரக்குள்ள இதுக்கெல்லாம் போகிறது. இப்போ இது கட்டியிருக்கிறாங்க, இதுக்கால சுற்றி வர்றதுக்கு. அதில் பாருங்கள், அதுலேயும் ஒரு கோயில் இருக்குது.
அம்மா ஏண்டா கடவுளே, நேத்தி கடன்களை வந்து இதில் கட்டியிருக்கணும், தொட்டில் கட்டியிருக்கணும். ஏன்னா பாருங்க எப்படி இருக்கேன்டா வீடுகள் தெரியுது பாருங்க. அந்த வெள்ளை வெள்ளையாக திட்டுறது வீடுகள், இந்தா அதெல்லாம் வீடுகள். அப்போ இவ்வளோ உயரத்தில் நாங்கள் நிற்கிறோம்ன்றது உங்களுக்கு ஓரளவு பார்க்க தெரியும். அந்த மலைகள் வீடுகள் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இப்போ இந்த இவ்வளோ உயரத்தில் தான் நாங்கள் ஏறி வந்து நிற்கிறோம். சரி, இப்போ நாங்கள் கீழே இறங்குறோம். மேலே பார்த்துட்டோம். சரியான சூடு தான். கொஞ்சம் வெயில் இப்போ கொஞ்சம் குறைஞ்ச உடனே கடை இறங்கி கொண்டிருக்கிறோமா. பாருங்கள் எப்படி இருக்குடாமாண்டு. இதிலெல்லாம் விழுந்தால் சரி கதை, தடக்குப்பட்டாலே சரி. அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்து பார்த்து நடக்கணும். இடையில ஹெல்மெட்டை வைப்போமான்ட்டு இந்த வெயிலின் வேகத்தில் ஹெல்மெட்டோட மேலுக்கு வந்துட்டோமாட்டா பாருங்க. எங்களை அப்புறம் கொஞ்சம் பெரிய ஜீன்ஸுண்டா. இங்கே ஏன்
ம் அதான் விளையாட்டு மேடம்.
இதுக்கெல்லாம் ஒரு இது வேணும் ஐயா, கொடுப்பனை. எல்லாம் முருகன்ற திட்டம்தான்.
பேச போறீங்க ஈன்ற காலை எடுத்து விட்டுருங்களா? தான் தீ குளிச்சு வரேன்.
எல்லாம் முருகன்ற பிளான். முருகன் எல்லாம்
அன்பான உறவுகளை இவர் செய்யறது பொய் வேலை.
எல்லாம் முருகன் பிளான் பண்ணி தந்தவர். எப்படி செய்யுங்க வாங்க.
துணி கட்டடி
ஆ
துணி கட்டடி காலுக்கு
ரைட். அடுத்த இப்போ கீழே இறங்கி இன்னொரு படி இடையில ஏறணும். என்னண்டா இதில் ஔவையாரும் முருகனும் இருக்கிற ஒரு இது இருக்குது.
கொண்டிருக்கிறோம். என்ன கதைக்கிற மாதிரி யார்
ஔவையார் வந்து சொல்கிற, நீ பழம் பிறக்கிறது பிள்ளை ஊதான்ட்டு சொல்கிற, வேறு நான் ஊத மாட்டேன்னு நிற்கிறேன். அதான் இந்த காட்சி.
அப்படி போட்டோ எடுத்துக்கலாம்.
எடுத்துடு, உங்களை எடுக்கிறதா எப்படி இருக்கான்னு பாருங்க இடத்தையா. இதில் சரைக்கினா என்ன நடக்கும்? ஆ.